அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை விஜய் என்பவருக்கு ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து இந்த வலை வந்து போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. வலை வந்து பார்த்திங்கன்னா 13 அடி வலை, 4 கிலோ எடை கொண்டது. உட்கயிறு வந்து பார்த்திங்கனாக்கா 14லேருந்து 15 உட்கயிறு கொண்டது. 9 மணி தள்ளி கட்டக்கூடியது. சிலவங்க 7 கட்டுவாங்க, 8 கட்டுவாங்க. இப்போ 9 தள்ளி கட்டியிருக்கோம். கைக்கு ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, 5 2.5 2.5 5 போட முறுக்கிருக்கும். கைக்கு நல்லா பெருசாக 45 அடிக்கு மேலே வரும். வலை வந்து 6 தட்டு உள்ளது, 6 பேட்ச் உள்ளது. ரிங்கெலாம் பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ரிங்கு வந்து குறைந்தது ஒரு நீங்கள் 10 வருடம் வச்சுருந்தா கூட அந்த ரிங்கு வந்து வீணாகாது. இது கவர்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ வலை வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். காரணம் என்னென்னா, ஆரம்ப கட்டத்தில் வலை செய்யும் பொழுது வலை வந்து விருப்பப்பட்டு கேட்கும் பொழுது நம்ம அதோட நிறைகுறைகளை சொல்லி நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இதோட வளர்ச்சிகள் அதிகப்படப்பட நம்ம என்ன பண்ணோம், அதை அழகுபடுத்த ஆரம்பித்தோம். அழகுபடுத்தல இதை பற்றியான ஒரு கவிதைகள் எழுதணும். எட்டுக்கால் பூச்சியின் எச்சமின் வடிவம் வட்டம் போட்டு வகுக்கும் என் சூலம் திட்டம் தீட்டி சேரடி பாய்ச்சி உருத்திராகம் கட்டி சிவனின் சரணை அழைத்தவனான் தங்கமேன ஆனாலும் தண்ணீரில் விடும் தகுதி படைத்தவனின் பொக்கிஷம் நான் நானே வீச்சு வலை வந்தேன் கலியுகம் வறுமையை போக்க தந்தேன் அறிவுரை தண்ணீரை காக்கன்னு எழுதினேன். ரியலாக இந்த வலை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய மீன் உங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்கும். அது மட்டும் இல்லாமல் நீர்நிலையை அசுத்தப்படுத்தக்கூடிய மக்கள், அதை அசுத்தப்படுத்துகிற இடத்துல குப்பைலாம் வரும் இல்லையா, அந்த குப்பையை இந்த வீச்சு வலை வந்து கண்டிப்பாக எடுக்கும். அதை நீங்கள் அப்புறப்படுத்தலாம். அந்த குப்பை எப்படி நம்மளுடைய நீருக்கு வந்து ஒரு இழுக்காக இருக்குது, ஒரு நீருக்கு எப்படி வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்கோ, ஸோ அதே மாதிரி தான் நம்ம மனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியாக இந்த வலை கண்டிப்பாக எடுக்கும். எப்படி அப்படின்னா, எனக்கு வந்து எப்படி எடுத்தது அப்படின்னா, நம்ம வந்து எந்த தொழிலுமே இல்லையா, நம்ம ஒருத்தவங்க டிபெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறோமே, நமக்கு வருமானம் கம்மியாக இருக்குது அரசாங்கத்தில் அப்படிலாம் நம்ம யோசிக்கும் பொழுது, இதை கையில் நம்ம எடுக்கும் பொழுது எனக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்து என்னோட நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துகிட்டு எனக்கு ஒரு பாசிட்டிவான தாட்டை இந்த வலை கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் இந்த பேய் காற்றுலாம் பேய் பிடிச்சிச்சு அப்படிலாம் ஏதோ சொல்கிறாங்க இல்லையா, அதற்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஹீல் பண்ணுவோம். டிபெத்தியன் பவுல் வச்சு இந்த யோகத்தில் ஹீல் பண்ணுவாங்க. ஆனால் மாற்று நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஹீல் உடலில் வந்து ஏதோ ஒரு மாற்றங்களில் நெகட்டிவ் எனர்ஜியில் இருக்கிறவங்க ஆன்மீகத்தில் அதை நம்பக்கூடியவர்களுக்கு வஜ்ராசனத்தில் உட்கார வச்சுட்டு இந்த வலையை அவங்க மேலே வாட்டி நம்ம இழுக்கும் பொழுது அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஆகப்பட்டது ஆட்டோமேட்டிக்காக இந்த வலை அப்சர்வ் இது எடுத்துக்கும், இதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்றத நான் உள்வாங்கி அதை பண்ணிட்டு வரேன். அது ஒரு மூட நம்பிக்கையாக இருந்தாலும் இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த வலையில் சூலம் அப்படின்றது இருக்கும், திரிசூலம். இப்போ சிவனடியார்கள் சிவபக்தர்களுக்கு அதை பற்றியான விளக்கங்கள் தெரியும். யோக நெறிமுறைகள் ஞான நெறிமுறைகளை பின்பற்றுறவங்க திரிசூலம் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வச்சுருப்பாங்க. அந்த ஆயுதம் நெகட்டிவாக கொள்றதுக்காக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதே மாதிரி எந்த பொருள்லையுமே இல்லாத ஒரு விஷயம் இந்த வீச்சு வலையில் இருக்குது. என்னென்னா திரிசூலம். இந்த திரிசூலம் போடுற நாட்டு முடி போடுறது வந்து ரொம்ப கஷ்டமானது. இதை ஃபிஷர்மேன்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை அவங்க ஈஸியாக போட்டுருவாங்க, அதை அதில் அவங்களே அதை பயணம் பண்ணிட்டு வரதுனால. ஆனால் திரி அப்படின்றது அந்த 3 நாட்டு வரக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா, எப்படி நம்ம 3 நாடிகள் முக்கிய நாடியோ அதே மாதிரி இந்த திரி வந்து ரொம்ப அவசியம். இதை இடநாடி, அப்போ வலநாடி ப்ளஸ் சுழிமுனைன்னு சொல்லுவோம். அந்த மூணுமே இதில் ஒரு அங்கமாக இருக்கும். இதை ஒரு ஹியூமன் மேலே விசிறி இழுக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அவனுடைய நெகட்டிவ் வந்து இதை அப்சர்வ் பண்ணுறதை நான் ஐடென்டிஃபை பண்ணேன். நிறைய நம்ம பண்ணிட்டு வரோம். நிறைய பேர் விருப்பப்படும் போது கோயிலில் எடுத்துன்னு போய் வச்சு நம்ம இதை வீச்சு வலையை இதுக்குன்னு வச்சிருக்க வலையை ப்ரிஃபரபுளாக வீசி நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஏன்னா ஆரம்ப காலகட்டங்களில் இதில் உத்தராட்ச கொட்டையை நம்ம இன்றைக்கி கழுத்தில் போட்டிருக்கோம் இல்லையா? ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது நாயன்மார்கள் காலகட்டத்தில் இந்த ஈயத்துக்கு பதில் உத்ராட்ச கொட்டை இருந்ததா என்னுடைய இறை, என்னுடைய அதிபத்த நாயனா எனக்கு சொன்னதை, என்னுடைய மனசில் சொன்னதை நான் அப்படியே இதில் இது பண்ணேன். ஏன்னா உத்ராட்ச கொட்டையில் ஹோல்ஸ் இருக்கிறதுனால இதை பயன்படுத்திருப்பாங்க, கொட்டை உத்ராட்சம் பயன்படுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் செம்மண்ணால் கல்லியை சுட்டு பயன்படுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இரும்பு, அப்புறம் ஈயம். ஸோ ஒரு 4 சேஞ்சஸ் நடந்து வந்ததை நம்ம இந்த வீச்சு வலையில் பார்த்துருக்கோம். இன்றைக்கி டெக்னாலஜியில் நம்ம வந்து இந்த மோனோஃபிலமெண்ட்டை வச்சு நம்ம கட் பண்ணி பேட்ச் போடுறோம். ஆனால் இதுக்கு முன்னதாக பனை நார்லேருந்து எடுத்து மேக் பண்ணதாகவும், ஸோ இதோடைய வட்டம் வர்றதுக்கான அந்த பையா ஸ்கொயர் ஃபார்முலா எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, எட்டுக்கால் பூச்சியை வந்து ஒரு திட்டம் தீட்டி அதை அழகாக டிசைன் பண்ணதை வச்சு தான் இதை மேக் பண்ணதாங்க. ஸோ இது மாதிரி விஷயங்கள் ஒரு சின்ன நம்ம ஒரு வீச்சு வலையில் இவ்வளோ இருக்குமா அப்படின்றத உள்வாங்கினதுனால இதை ஆன்மீக பொருளாகவும் இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிறோம். வறுமைக்கோட்டில் இருக்கிறவங்க இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீர்நிலையில் பயன்படுத்தி அவங்களோட வாழ்வாதாரத்தை போக்கிக்கிறாங்க. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வலை இருக்கிறவங்க வாழ்க்கையில் வறுமை இல்லாமல் இருப்பாங்க அப்படின்றத நான் உணர்ந்தேன். இதை நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. உணர்ந்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நேசிக்கக்கூடியவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இதை நேசிக்கிறவங்க கண்டிப்பாக நீர்நிலையை நேசிப்பீங்க. இதை நேசிச்சிங்க அப்படின்னா நீர்நிலையை பாதுகாப்பாக வைக்கலாம். நீர்நிலையை பாதுகாத்தாக வச்சோம்னா நம்ம எல்லாருமே நல்லா இருக்கலாம். ஏன்னா அது எல்லாருக்குமே பயன் தரக்கூடியது. நீரின்றி அமையாத உலகு. நீர் இல்லை அப்படின்னாக்கா இந்த உலகமே இல்லை அப்படின்றத உணர்ந்துக்குங்க. நீரை பாதுகாக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஆயுதம் எதுனா இந்த வீச்சு வலை தான். சும்மா மீனுக்காக போவீங்க, ஆனால் அங்கே இருக்கிற குப்பையை வாரி கொட்டுவீங்க. உங்களுக்கே தெரியாமல் ஒரு நல்லதை செய்யறதுக்கு இந்த ஆயுதம் உதவிகரமாக இருக்குன்றதை நம்புகிறேன். ஸோ ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாரோட அருள் கிடைக்கட்டும். இந்த வலை விஜய் அப்படின்றவருக்கு ஊத்தங்கரை போய் சேரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க யோகம்.